வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்களை வீட்டை என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோ போகிறதுக்கு முன்னாடி வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட வீடியோவை இப்போ புதுசாக பார்க்குறேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
துணிவாயடா உரிமை குரல் கொடுப்போம், எந்த தடையையும் உடைத்தெழுவோம். தமிழா தமிழா துணிவாயடா உரிமை குரல்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு என்னென்னா சோயா பொரியல். சோயா பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் முட்டை குழம்பு. முட்டை குழம்பு இன்னும் ரெடி ஆகலை, அதுக்கான எல்லாமே ரெடியாகி வச்சிருக்கேன். ஆனால் எங்களால் இதோட ரெசிபி வந்து போட முடியாது, யாரும் தப்பாக நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவு சின்ன சின்ன வீடியோ போட்டு கொண்டிருக்கோம். இதோட ரெசிபி வந்து எங்களால் போட முடியாது, போடக்கூடிய சூழ்நிலையில இங்கே இல்லை. அதனாலே சின்ன சமையல் என்னன்றதை உங்களுக்கு போட்டிருக்கேன். அதே போல் இந்த சமையல் உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அவங்கெல்லாம் கமெண்டில் சொல்லுங்கள். சோயா பொரியல்னு சொல்லவே தேவையில்லை, அது மட்டுமே போதும் சாப்பிட்றதுக்கு. யாருக்கெல்லாம் சோயா பொரியல் பிடிக்கும்ன்றது கமெண்டில் சொல்லுங்கள். எங்களோட வீட்டில் இதுதான் இன்றைய சமையல். நீங்களாம் சாப்பிடுதீங்களா? என்ன பண்ணுறீங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் தான் எங்களை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கிறதுக்கு ஒரு முன்னுதாரிக்கும். ப்ளீஸ் தயவு செய்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன சமையல் வீடியோ போட்டிருக்கோம். பிடிச்ச உறவு எல்லாரும் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்கு, அதோட சோயா பொரியல் எப்படி இருக்கு? எங்களை விட சோயா பொரியல் ரெடி ஆயிடுச்சு, முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னென்னா முட்டை வந்து எங்களை விட இங்கே காரமாகி வரும் சாப்பிட மாட்டாங்க கொஞ்சம் கூடுதலாக. இங்கே நாலு பேர் நாங்கள் சாப்பிட்றதுக்காண்டி நாலு முட்டை போட்டு சின்னதாக ஒரு குழம்பு வச்சு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு குழம்பு ரெடி, சோயா பொரியலும் ரெடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.